Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 100ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. ஆம் பிரியமான தேவச்சனமே, எல்லாரையும் நம்பி அவங்க நல்லவங்க, என் குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லவங்க, என் கூட பிறந்தவங்க நல்லவங்க, என் வேலை மேல இருக்கிறவங்க நல்லவங்கன்னு சொல்லி போயிருப்போம். ஆனா அவங்களோடு பழகி ஏமாற்றத்தை நம்ம அனுபவிக்கும் பொழுது மிக துக்கத்தோடு நம்ம கலங்கி வேதனையோடு இருந்திருப்போம். ஆனா தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர். இந்த உலகத்துல கர்த்தரை விட, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விட யாருமே இந்த உலகத்துல நல்லவங்க கிடையாதுங்க. எல்லாரும் நம்மளை ஏமாற்றுவாங்க, நம்மளை கீழே தள்ளி விட்டு போகுவாங்க. ஆனா ஏசப்பா அப்படி இல்லைங்க. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய அன்பு, இரக்கம், தயவு, உனக்கு செய்கிற உதவி எல்லாமே ஒரு நாள் அல்ல, ஒரு நிமிஷம் அல்ல, என்றென்றைக்கும் கர்த்தர் கொடுக்குகிற தேவனாயிருக்கிறார். அநேகரை நம்பி ஏமாற்று கலங்கி இருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிய வார்த்தையில விசுவாசமா இருங்க. கர்த்தர் மாத்திரமே நல்லவர். அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய செழிப்பை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் நல்லவர், விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவேப்பா. ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொன்ன தேவன் அப்பா, ஆம் தகப்பனே அப்பா, அவைகள் என்றென்றும் உள்ளது ராஜா. ஆண்டவரே, அநேகரை நம்பி அப்பா, குடும்பத்தை நம்பி, உறவை நம்பி, கணவனை நம்பி, மனைவியை நம்பி அப்பா, உலகத்தை நம்பி ஆண்டவரே ஏமான்று போயிருக்கிற உம்முடைய தேவ பிள்ளைகள் மீண்டும் ஆண்டவரே கர்த்தர் நல்லவர் என்று விசுவாசித்து உம்மை நம்பி உம்மிடத்தில் செபித்து அப்பா, நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு தங்கட்டும் ஆண்டவரே ராஜா. அப்படியா இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஏமாந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நல்லவர் என்பது ஆண்டவரே உணரும்படி இந்த நாள் நீங்க உம்முடைய பிள்ளைகளோடு பேசியதற்காக நன்றி ராஜா. உம்முடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் ஏமாந்தார்களோ, குடும்பத்துல, வேலையில, நட்புல, உறவுல ஆண்டவரே அநேக இடத்துல ஏமாந்து போயிருக்கலாம். எல்லாவற்றையும் ஆண்டவரே நீங்கள் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் மாற்றி இந்த நிமிஷம் உம்முடைய கிருபை நல்லவர் என்று அறிந்து கொள்ள நீங்கள் உதவி செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. விசுவாசிங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.